அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். பிஜேபி அதிகப்படியான தொகுதிகளில் வெல்லும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மிகப்பெரிய சரிவை தற்பொழுது சந்தித்துள்ளது அப்படின்றதான் மிக முக்கியமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, மோடி அவர்களை எதிர்க்க ஆளே இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் நம்மளே அப்படிதான் நம்பிட்டு இருந்தோம், மோடி அவர்களை எதிர்ப்பதற்கு யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருந்தது அப்படின்ட்டு. எப்போ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 மாத காலத்திற்கு முன்பு அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன் 2 மாத காலத்திற்கு முன்பு கூட சொல்லலாம். மிக முக்கியமான பிஜேபி பீக்கில் இருந்த டைமாக கூட 2 மாதம் முன்பு இருந்துச்சு. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் ராமர் கோயில் திறப்பு போன்ற விஷயங்கள் அங்கே வடபகுதியில் மிக முக்கியமான ஒரு அதிர்வலையாக வந்து பார்க்கப்பட்டது. இதன் மூலயமா வந்து வாக்குகள் சேகரிக்கும், இதன் மூலயமா வந்து மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ட்டு பிஜேபி ஸ்கோர் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அதற்கு நேர்மாறான ஒரு நிலையை பிஜேபி சந்தித்து கொண்டிருக்கிறது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. பிஜேபி தான் தலையில தானே மண்ணவாரி போட்டுக்குது அப்படின்றதையும் இதன் மூலயமா நம்மளால கணிக்க முடியுது. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மோடி அவர்களை எதிர்ப்பதற்கான சூழ்நிலையோ அதற்கான தலைவர்களோ உருவாகவில்லை, இல்லை கூட்டணியோ உருவாகவில்லை அப்படின்ட்டு மோடி அவர்களே ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். ஆனால் அதையெல்லாம் தகர்த்து கொண்டு ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா அலைன்ஸ் அப்படின்றத மிக முக்கியமாக முன்னெடுத்தார். அதே வேளையில பாரத் நியாய யாத்திரை அப்படின்றத முன்னெடுத்து வடபகுதி எங்கும், அதாவது மணிப்பூர்ல ஆரம்பிச்சு இந்த மும்பையில முடிச்சார் அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அது மக்களினுடைய குரலாக ஓங்கி ஒலித்தது. இங்க எப்படி இந்திய ஒற்றுமை பயணம் வந்து கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் போச்சோம், அதே போல இந்த பக்கமான ஒரு நடைபயணம் என்பது மக்களை அதிரடியாக மாற்றத்திற்கு உள்ளாக செய்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதே வேளையில மக்கள் அனைவரையும் எழுச்சி பெற செய்ததோடு அவர்கள் அனைவரையும் கேள்வி கேட்கக்கூடிய ஒன்றாக மாற்றியது. நீங்க ராமர் கோயில் திறப்பப்ப ஒரு சின்ன பையன் பேசுறதை பார்த்துருந்தாலே நமக்கு தெரியும். அந்த பையன் எங்களுக்கு கோயில் திறந்த என்ன பையன் எங்களுக்கு ஸ்கூல் கொடுத்தாராச்சும் நாங்கள் படிப்போம் அப்படின்ட்டு கேட்டது. இந்தியா முழுக்க ராமரை பார்த்த அதே மக்கள் அந்த பையனையும் பார்த்துருப்பாங்க அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அதனுடைய தமிழ் வெர்ஷன்லாம் வேற வந்துருந்துச்சு. அப்ப இப்படி இருக்கக்கூடிய நிலையில பிஜேபி எந்த விதமான இக்கட்டான சூழ்நிலையை சந்தித்திருக்கு அப்படின்ட்டு பார்க்கும்பொழுது, பல்வேறு இடங்கள்ல பிஜேபிக்கான கூட்டணி என்பது இல்லை. அந்த கூட்டணியே இல்லாத காரணத்தினால்தான் பிஜேபிக்கு இப்ப சிக்கல் வருது. ஏன்னா கூட்டணி இல்லாமல் பிஜேபி வெற்றி பெற முடியும் 400 சீட் அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருந்த பொழுது, இப்ப எதுவுமே இல்லாத நேரத்துல 270 சீட் அவர்களால் தாண்ட முடியுமா, 250 சீட் அவர்களால் தாண்ட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்தியா அலைன்ஸ் அதிக அளவில் ஸ்ட்ராங்கா இருக்கு. அது மிக முக்கியமான கட்சிகளோடு கூட்டணி வைத்துள்ளது. இப்ப இந்த கட்சிகள் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தை பிஜேபியால அங்க இருக்கக்கூடிய மாநிலத்திற்குள்ள தாங்க முடியல. ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் பார்க்கும்பொழுது பிஜேபி சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு நமக்கு கணக்கு தெரியும். ஆனால் ஒவ்வொரு மாநிலத்தையும் நம்ம கணக்கெடுத்து பார்க்கும்பொழுது அது டஃப் ஃபைட்டாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லப்படுது. இங்கே பஞ்சாப்ல பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட்டணி கிடையாது. ஆனால் பஞ்சாப்ல ஆம் ஆத்மி மிகப்பெரிய ஒரு இக்கட்டான ஒரு போட்டியை கொடுக்கும் அப்படின்ட்டு சொல்றது. அதே அளவு டெல்லியில ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் தான் இருக்கிறது. அப்ப அவர்கள் இரண்டு பேரும் கை கோர்க்கும் பொழுது பிஜேபியினுடைய இடம் எங்கே அப்படின்ற ஒரு கேள்விக்கு உள்ளாகக்கூடியதா இருக்கு. அதே வேளை குஜராத்ல என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, குஜராத்ல மோடி தான் அந்த மாநிலத்தினுடைய முதல்வராக இருந்தாரு. தன்னுடைய சொந்த மாநிலம் அப்படின்ட்டு அம்பானி எல்லாம் வந்து உயர்த்திட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட குஜராத்ல என்ன ஆகுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, எம்பிகளுக்கு சீட் கொடுக்குறாங்க. ஆனால் ரெண்டு சிட்டிங் எம்பியுமே எனக்கு சீட்டு வேணாம் அப்படின்ட்டு மறுக்கிறாங்க. ஏன்னா என்னால் ஜெயிக்க முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. எங்க சீட்டு கொடுக்கல அப்படின்ட்டு இங்க எல்லாம் அடிச்சு மாயிறாங்க. ஆனால் கொடுத்த பிறகு நாங்கள் இந்த இடத்த போட்டியிடவில்லை, எங்களால் வெற்றி பெற முடியாது அப்படின்ட்டு அவங்க விலகுறாங்க. எதன் காரணமா? குஜராத்ல. அப்ப அந்த இடத்த காங்கிரஸ்க்கான வாய்ப்பு என்பது ஒரு சில இடங்களில் இருக்கிறது அப்படின்ட்டு நம்மளால பேச முடியுது. சரிங்களா? மேற்கு வங்கமும் அந்த மாதிரி பேச வேண்டிய ஒரு இடமாக உள்ளது. இன்னொன்று விஷயம், நம்ம மம்தா குறித்து பேசும்பொழுது ஒரு சில அந்த இடத்துல நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகளால் மம்தாவிற்கு எதிராக ஒரு சில அலைகள் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதையும் நம்மளால பேச முடியுது. அதே வேளையில காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் கூட்டணியில் இருக்கிறதுனால அந்த இடத்த பிஜேபிக்கு எதிரான ஒரு சிக்கல் இருக்கும் அப்படின்ட்டு பேசப்படுகிறது. மகாராஷ்டிராவை எடுத்துக்கிட்டா பிஜேபி இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கு. சரிங்களா? ஏன்னா அஜித் பவாரா இருக்கட்டும் இல்ல ஷிண்டே அணியா இருக்கட்டும், அவங்க வந்து ரொம்ப இறுக்கமான ஒரு சூழ்நிலையில இருந்து கொண்டிருக்கிறார்கள். அஜித் பவார் அவர்கள் நான் கூட்டணியை விட்டு விலகப் போகிறேன் அப்படின்ட்டு சொல்றாரு. ஏன்னா அவர் போட்டியிட, அவருடைய ஆதரவாளர் போட்டியிடக்கூடிய தொகுதியில ஷிண்டே அணியில இருந்து ஒருத்தர் போட்டியிடுறேன் அப்படின்ட்டு வந்து இறங்கி இருந்து பேசிட்டு இருக்காரு. அப்ப இந்த மாதிரியான கூட்டணி குழப்பங்கள் யாருக்குள்ள இருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பாஜக தலைமையிலான கூட்டணிக்குள்ள இருக்கு. என்டிஏக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனை என்பது ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனா இந்த பக்கம் அவர்கள் சீட் ஷேரிங்லாம் பண்ணி ஒரு சுமூகமான ஒரு நிலையை இந்தியா அலையன்ஸ் வந்து ஏற்படுத்தியுள்ளது அப்படின்றத பார்க்க முடியும். அதனுடைய வெற்றி கூட்டமாக மும்பையில் நடைபெற்ற கூட்டத்தை கூட நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் திரளாக வந்து ராகுல் அலையை எழுப்பினார்கள் அப்படின்றத நம்ம பேச முடியும். பீகார்ல இன்னைக்கு அதாவது மிக முக்கியமான தொகுதி பங்கீடு என்பது நிறைவு செய்யப்பட்டுள்ளது. அங்க தேஜஸ்வி அவர்கள் மிக முக்கியமான ஒரு தலைவராக உருவெடுத்துக் கொண்டுள்ளார். அந்த இடத்த வந்து நம்ம நிதிஷை பார்த்துட்டு இருந்த நிலையில இப்ப தேஜஸ்வி அவர்கள் அடுத்த கட்ட தலைவராக உருவெடுத்துள்ளார் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு பல லட்சம் மக்கள் வந்து திரண்டு வந்து தேஜஸ்விக்கு ஆதரவாக நின்று கொண்டிருந்தார்கள் அப்படின்றதையும் பார்க்க முடிந்தது. ஏன்னா நிதிஷ் அவருடைய உண்மை முகத்தை அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். தொடர்ந்து அவர் முதலமைச்சராக இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் தான் வச்சிருக்கிற ஒரு 10-15 சீட்டை வச்சுக்கிட்டு கட்சி தாவலில் ஈடுபட்டு கொண்டு முதலமைச்சராக இருக்கிறது ஒரு பச்சோந்தித்தனமானது அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களாலே விமர்சிக்கப்படுறார்கள். இது வந்து தமிழ்நாட்டு மக்களா இருக்கட்டும் இல்ல பீகார் மக்களா இருக்கட்டும், எந்த ஒரு மக்களா இருந்தாலும் மக்களுக்கு நன்றா தெரியல, ஏங்க ஒரு தலைவர் இதுல கட்சியில இருக்காரு, அவருக்கு என்ன கொள்கைன்ற தான் அந்த கட்சி வந்து செயல்படும். அதுவும் நீங்கள் நீண்ட காலமாக அரசியலில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்னும் பொழுது உங்களுக்கான கொள்கை என்பது ரொம்ப முக்கியம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நான் இங்கேயும் இருப்பேன் அங்கேயும் இருப்பேன், முதலமைச்சராக இருக்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ட்டு சொல்றது எவ்விதமான ஒரு கொள்கையை உருவாக்கும், நீங்க மக்களுக்கு என்ன விதமான நம்பிக்கை அளிப்பீர்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்லை. ஒரு கட்சியில கூட்டணியில இருந்துட்டு நீங்கள் வாக்குறுதியை கொடுத்து விட்டு வின் பண்றீங்க, ஓகே. அந்த கட்சியிலிருந்து நீங்க தாவி இன்னொரு கட்சிக்கு செல்லும் பொழுது அந்த வாக்குறுதிகள் என்ன ஆகும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி இல்லை. அந்த வாக்குறுதிகள் உங்களுடைய கொள்கைகள் அடிப்படையில இருந்தாலும் உருவாகுது. அப்ப அந்த வாக்குறுதிகள் உங்கள் கொள்கைகள் மாறும் பொழுது காணாமல் போகுமா இல்லையா அப்படின்ற அடிப்படை கேள்விகளை நாம் கேட்க வேண்டியுள்ளது. இப்ப இதன் மூலயமாக நிதிஷ் அவர்கள் அந்த இடத்த ஒதுக்கப்பட்டு விட்டார், அல்ல ஓரங்கட்டுப்பட்டு விட்டார் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு தேஜஸ்வி அவர்கள் உருவாகியுள்ளார். அப்புறம் யூபி தான் மிக முக்கியமான ஒரு மாநிலமாக தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதனுடைய ஒரே காரணம் அதிகப்படியான தொகுதிகள் அங்கே இருக்கு. மக்கள் தொகையும் வந்து கிட்டத்தட்ட 24 கோடி, கிட்டத்தட்ட 25 கோடின்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக உத்தரப்பிரதேசம் பார்க்கப்படுகிறது. அங்க அகிலேஷ் அவர்களும் ராகுல் அவர்களும் இணைந்து நடத்திய பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள், பேசிய நிகழ்ச்சிகள் எல்லாம் வாக்குகளை ஒன்றாக குவிக்க செய்துள்ளது அப்படின்ட்டு சொல்லலாம். நான் ஒரு சின்ன சம்பவத்தை நான் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று தான் வந்து நான் வந்து முடி வெட்ட போனேன் உண்மையாலுமே ஒரு கடைக்கு. அங்கே இருக்கக்கூடிய நபர் வந்து யூபிஐ சார்ந்த ஒருத்தவர். அவர்கிட்ட சரி நார்மலாக வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை வச்சு நான் வந்து பேசிட்டு இருந்தேன் இப்படி அப்படின்ட்டு இங்கிலீஷில். அவர் ஓரளவு அனலைஸ் பண்ணார் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். யார் வந்து வின் பண்ணுவா அப்படின்ட்டு. அதில் நான் சொன்ன பேர் வந்து பிஜேபியா இல்லை வந்து அகிலேஷா இல்லை மாயாவதி அப்படின்ட்டு சொல்லும்பொழுது அவர் உடனே சொன்ன வார்த்தை என்னவா இருந்துச்சு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அகிலேஷ் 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 அப்படின்ட்டு தான் அவர் சொன்னார். அவருடைய வயது என்னவா இருக்கும் அப்படின்ட்டு என்ன நினைக்கிறீங்கன்னா, என்னை விட ஒரு 2-3 வயது மூத்தவராக வந்திருப்பார், அவ்வளோதான், ஒரு இளைஞர் தான். அப்போ அவருக்கு அந்த இடத்த வந்து ஏதோ ஒரு மாற்றம் தேவைப்படுகிறது. தொடர்ந்து பிஜேபி 2 தடவை அந்த இடத்த யார் இருக்கா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத் தான் முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார். அப்போ அந்த இளைஞர் அவருடைய உள்ளுக்குள்ள என்ன நினைக்கிறார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து அகிலேஷ் தான் வரணும், ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடிய ஒரு நபராக வந்து இருந்து கொண்டிருக்கிறார். எதன் காரணமா அப்படின்றது ரொம்ப அவசியம். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய கட்டமைப்பு என்பது சரியில்லை, அங்க இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு என்பது இல்லை. அதன் காரணமாக தான் அங்கிருந்து இங்கே மக்கள் வரார்கள். அப்ப அங்கிருந்து சரியா இருந்தா நாங்க வந்து அங்கேயே பிழைப்போம்ல அப்படின்றதான் அவருடைய ஆதங்கமா இருக்கு. அப்ப ஒட்டுமொத்த வாக்காளர்கள்ல கிட்டத்தட்ட பாதி 60 கோடி வாக்காளர்கள் யாரா இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 வயதிற்கு உட்பட்ட இளைஞர்களாக தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு என்பது இல்லை அப்படின்றதான் இந்திய நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் பரக்கல பிரபாகர் அப்படின்றவர், அவரு பிஜேபிக்கு எதிராக பல்வேறு விதமான விமர்சனங்களை தொடர்ந்து முன்வைத்து வரக்கூடியவர். அவர் சொல்றாரு, இந்தியாவில் வேலைவாய்ப்பு என்பது உருவாக்கம் மட்டுமல்லாது இருக்கின்ற வேலை வாய்ப்பில் கிட்டத்தட்ட 22 லட்சத்திலிருந்து 30 லட்சம் வேலைவாய்ப்புகள் பறிபோய் உள்ளன அப்படின்ட்டு சொல்றாரு. நீங்க வேலைவாய்ப்பை உருவாக்கவில்லை, கட்டமைக்கவில்லை அப்படின்னாலும் இருக்கிற வேலைவாய்ப்பை பறிக்கக்கூடாது. ஆனா அந்த வேலையில் இங்க இருக்கக்கூடிய இந்திய பொருளாதாரம் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதான் அவருடைய ஒரு கணிப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ பிஜேபியினுடைய செயல் திட்டங்களை நிர்மலா சீதாராமன் இவ்வளோ விளக்கிட்டு இருக்காங்கல்ல, ஏன் அவருடைய கணவர்கிட்ட அவங்க சொல்லி தங்களுடைய திட்டங்களை விளக்க முடியல, கன்வின்ஸ் பண்ண முடியல அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதை நம்ம வந்து பார்க்க வேண்டியுள்ளது. அப்ப இங்க அவர்களுக்கான திட்டத்தை உருவாக்குபவர் யாராக இருக்கிறார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியா இருக்கார். நான் ஏன் அவர் சொல்றேன்னா, அவர் சொல்றாரு, அதாவது இளைஞர்களுக்கு பயிற்சிகள் என்பது அளிக்கப்படும், தொழில்துறை பயிற்சி என்பது ஓராண்டு காலம் அளிக்கப்படும், அதே வேளையில் அவர்களுக்கான உதவித்தொகை 1 லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு கொடுக்கப்படும் அப்படின்ட்டு சொல்றாரு. அவர்களுக்கான வேலைவாய்ப்பு என்பது உறுதி செய்யப்படும், அவர்களை தொழில் முனைவோர்களாக்குவதற்கான திட்டங்கள் கொண்டு வரப்படும் அப்படின்ட்டு இளைஞர்களை குறி வச்சு சொல்றாங்க. பெண்கள் குறித்து பார்க்கும்பொழுது பெண்களும் அதே அளவு வாக்காளர்கள் இருக்காங்களே, அப்ப அவர்களுக்கான இதில் பேசும்பொழுது கல்வியில ஏன் அவர்களுக்கு 33% என்பது இருந்து கொண்டிருக்கிறது? அவங்க வந்து 50% இருக்காங்களே, பாதிக்கு பாதி ஆண் பெண் தானே, அப்ப 50% கல்வியில் அவங்களையும் கொண்டு வாங்க, அவர்களுக்கான உதவித்தொகையை வந்து உயர்த்துங்க அப்படின்ட்டு பெண்களுக்கான திட்டங்களை கொண்டு வராங்க. இப்போ விவசாயிகள் அப்படின்ட்டு பார்க்கும்பொழுது விவசாயிகளுக்கு எந்த விதத்திலையும் இங்க இருக்கக்கூடிய பிஜேபி அரசு ஆதரவாக இல்லை அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். அப்ப விவசாயிகளுக்கான ஆதரவு விலையை வந்து நாங்கள் கொடுக்குறோம், அவர்களுக்கு நாங்கள் கூட இருப்போம் அப்படின்ட்டு கை கொடுக்குது. இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருந்து, விவசாயிகள் இருந்து, பெண்கள் இருந்து யாருக்குமே இங்க இருக்கக்கூடிய பிஜேபி அரசு எந்த விதமான ஆதரவையும் தரவில்லை. அதே விதத்துல அவர்களை ஒருங்கிணைக்கவும் இல்லை, அவங்களுக்கான நலத்திட்டங்களை செய்யவும் இல்லை அப்படின்றது நமக்கு நல்லா தெரியுது. இப்ப இதனையெல்லாம் முன்னெடுப்பதாக இந்தியா அலைன்ஸ் இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இது எல்லாம் ஒட்டுமொத்தமாக இந்த 2024 தேர்தலில் மிகப்பெரிய ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்தப்பட உள்ளது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இது எல்லா மாநிலத்திலையும் வந்து இம்பாக்ட் ஆகுது. நீங்க பஞ்சாப் போன்ற மாநிலங்கள், யூபி போன்ற மாநிலங்கள் விவசாயிகளுடைய பிரச்சனை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ பெண்கள் தொடர்பான பிரச்சனைகளை நீங்க பார்க்கும்பொழுது மணிப்பூர் போன்ற பிரச்சனைகள், அங்க இருக்கக்கூடிய ஒடுக்குமுறைகள், சிறுபான்மையினர் மீதான தாக்குதல் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ இது எல்லாம் வந்து அந்த பக்கம் கவர் ஆயிடுது. அப்ப இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு அப்படின்னும் பொழுது ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க அது வந்து பேசப்படக்கூடிய ஒன்றாக மாறுகிறது. இப்போ இதனை எல்லாம் கவரக்கூடிய ஒன்றாக தான் ராகுல் காந்தியினுடைய அறிக்கைகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் 2 மாதத்திற்கு முன்பான நிலை என்பதை ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது இது இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்றத பார்க்க முடியுது. அதே அளவு பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை இந்த 2 மாத காலம் ஏற்படுத்தியுள்ளது. அதுல வந்து கெஜ்ரிவாலினுடைய கைதுகள் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தேர்தல் பத்திரம் தொடர்பான ஊழல் என்பது மிக முக்கிய ஒன்றாக தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டே வருகிறது. கெஜ்ரிவாலினுடைய கைது குறித்து நம்ம பேசும்பொழுது அதற்கு ஜெர்மனி, அமெரிக்கா, ஐநா போன்ற அமைப்புகள் கண்டனம் தெரிவிப்பது இந்தியாவில் ஜனநாயகம் இருக்கிறதா அப்படின்ற கேள்விக்கு உட்படுத்தியுள்ளது. இது உலக நாடுகள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அப்ப இந்த அளவிற்கு இந்திய ஜனநாயகத்தை கொண்டு செல்லக்கூடிய மோடி அவர்களுக்கா உங்களுடைய வாக்கு அப்படின்றது இங்க இந்தியா அலையன்ஸுடைய மிக முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கும் பொழுது மக்கள் யோசிக்க தொடங்கியுள்ளார்கள் அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. இதுதான் இந்த தேர்தலினுடைய பல்வேறு மாநிலங்களுடைய கள நிலவரங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.